வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப சைலண்டா வேலை செய்யற சில சீக்ரெட் ஹெல்பர்ஸ பத்தி பார்க்கலாம். அவங்க பேர் தான் வைட்டமின்கள். நம்மள எப்படி இவ்ளோ சுறுசுறுப்பா ஆரோக்கியமா வச்சுக்கிறாங்கங்கிற அந்த மேஜிக்க நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? சில நாள் காலையில எந்திரிக்கும் போதே ஒரே டயர்டா இருக்கும், நாள் முழுக்க ஒரு மாதிரி மந்தமாவே போகும். இதுக்கு என்ன காரணம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சரியான தூக்கம் இல்லையா? இல்ல வேலை அதிகமாயிடுச்சா? ஆனா இதுக்கான பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆமாங்க, நாம தேடுற அந்த எனர்ஜிக்கான ரகசியம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம சாப்பாட்டு தட்டுல தான் இருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான அந்த பவரை, அந்த சீக்ரெட் ஹெல்பர்ஸ நம்ம சாப்பாட்டுல இருந்து தான் எடுத்துக்கிறோம். சரி, அது என்னென்ன, எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா?
முதல்ல நம்ம உடம்போட ஃபவுண்டேஷனுக்கே உதவுற சில வைட்டமின்களை பத்தி பார்க்கலாம். அதாவது நம்ம பார்வை சக்தியிலிருந்து நம்ம எலும்புகளோட பலம் வரைக்கும் இந்த முதல் டீம் ரொம்ப முக்கியமான வேலையை செய்யுது.
நம்ம கண்ணுக்கு மொத கார்டியன் யாருன்னா அது வைட்டமின் ஏ தான். இது நம்ம உடம்புக்கு சரியா கிடைக்கலன்னா சாயங்கால நேரத்துல பார்வை மங்குற மாலைக்கண் நோய் வரும். கேரட், பப்பாளி, பால் மாதிரியான சாப்பாட்டுல இந்த கார்டியன் நிறையவே இருக்காரு.
அடுத்து நம்ம எலும்புகளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வைட்டமின் டி. இது நம்ம எலும்புகளை ஸ்ட்ராங்கா வச்சுக்க உதவுது. இது கம்மியாச்சுன்னா குழந்தைங்களுக்கு ரிக்கெட்ஸ்னு ஒரு எலும்பு நோய் வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஃப்ரெண்டை நாம சூரிய வெளிச்சத்துலேருந்தும் அப்புறம் மீன் எண்ணெய், பால் இதுலேருந்தும் எடுத்துக்கலாம். இப்ப வாங்க நம்ம உடம்போட பவர் ஹவுஸ்க்கு போலாம். இங்க ஒரு பெரிய டீமே வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுதான் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ். சொல்லப்போனா இவங்கள நம்ம உடம்போட பவர் பிளான்ட் க்ரூனே சொல்லலாம். இந்த பி டீம்ல நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் வேலை இருக்கு. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தேவையான எனர்ஜியவே உருவாக்குறாங்க. வாங்க இந்த பவர்ஃபுல் டீமை மீட் பண்ணலாம்.
பாருங்க, இந்த டீம்ல இருக்கிற ஒவ்வொரு மெம்பரும் ஒரு குறிப்பிட்ட வில்லங்கூட ஃபைட் பண்றாங்க. B1 வந்து பெரிபெரி கூடவும், B3 pellagra கூடவும், B12 ரத்த சோகை கூடவும் ஃபைட் பண்ணுது. B2 நம்ம ஸ்கின்ன ஹெல்தியா பாத்துக்குது. இவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி தாங்க.
இதுல பாருங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பி டீமோட மத்த மெம்பர்ஸ பாருங்க. B5, B6, B7, B9 இவங்க எல்லாரும் இறைச்சி, பால், தானியங்கள் மாதிரியான சாப்பாட்டுல இருந்து கிடைச்சு நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தை, அதாவது வளர்சிதை மாற்றத்தை ஒரு மிஷின் மாதிரி சரியா ஓட வைக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாரும் ஒரு டீமா வேலை செய்யறதுதான்.
அடுத்து நாம பார்க்க போற டீம் நம்ம உடம்போட கார்டியன்ஸ், அதாவது நம்மளோட பாதுகாப்பு படை. எந்த நோயும் தாக்காம அடிபட்டாத சரி பண்ணி நம்மள காப்பாத்துற வீரர்கள் இவங்க. எப்பவுமே நம்மள பாதுகாக்க ரெடியா இருப்பாங்க.
இந்த பாதுகாப்பு படை மூணு முக்கியமான வழியில வேலை செய்யுது. ஒன்னு, வைட்டமின் சி. இது நம்மளோட இம்யூனிட்டி பவரை, அதாவது நோய் எதிர்ப்பு சக்திய பூஸ்ட் பண்ணி நோய்களுக்கு எதிரா போராடும். ரெண்டாவது வைட்டமின் இ. இது டேமேஜ் ஆன செல்கள் எல்லாம் ரிப்பேர் பண்ணும். கடைசியா வைட்டமின் கே. எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா ரத்தம் உறைய வச்சு பிளட் லாஸ் ஆகாம தடுக்கும். பாத்தீங்களா, எவ்ளோ ஒரு அருமையான பாதுகாப்பு சிஸ்டம்!
குறிப்பா வைட்டமின் சியோட பவரை பாருங்களேன். ஆரஞ்சு, லெமன் மாதிரி சிட்ரஸ் பழங்கள்ல இருந்து கிடைக்கிற இந்த வைட்டமின் ஸ்கர்வின்னு ஒரு பயங்கரமான நோயை எதிர்த்து போராடுற சக்தி கொண்டது. இது ஒன்னே போதுமே இந்த வைட்டமின்கள் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்க.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு சிம்பிளான, நம்மளால ஃபாலோ பண்ண முடியற ஒரு விஷயத்துக்கு வரும். நம்ம ஆரோக்கியம் நம்ம தட்டுல தான் இருக்கு. அப்போ இதிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த வைட்டமின் எந்த சாப்பாட்டுல இருக்கு, அதோட கெமிக்கல் பேர் என்ன, இதையெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணவே வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எல்லா விதமான காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், பருப்பு வகைகள்னு எல்லாம் கலந்த ஒரு பேலன்ஸ் டயட் சாப்பிடணும்.
சரி, இத முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க அடுத்ததா சாப்பிட போற சாப்பாட்டை பத்தி யோசிங்க. இன்னைக்கு உங்க தட்டுல என்ன வைட்டமின் இருக்கு? உங்க ஹெல்த்தோட சீக்ரெட் ஹெல்பர்ஸ சந்திக்க நீங்க ரெடியா?